புதுவையில் குழந்தைகள் வாங்கி சாப்பிடும் பஞ்சு மிட்டாயில் ரோடமின் பி என்ற நச்சுப்பொருள் இருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள் இதில் உணவுத்துறை அதிகாரிகளே இவ்வளவு நிறமாக இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து அவர்கள் பரிசோதனை செய்திருக்கிறார்கள் இதில் அனுமதிக்கப்பட்ட நிறம் இல்லாமல் ரோடமின் பி என்ற மிக நச்சுப்பொருள் கலந்திருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள் அவர்கள் வட இந்தியாவிலிருந்து வந்த விற்பனையாளர்கள் சில பேர் விற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அப்புறம் அவர்கள் எங்கே இருந்து வாங்கினார்கள் என்று கேட்கும்போது சில கடைகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள் ஆக அந்த கடைகளிலும் ரசாயன பொருட்கள் விற்கப்படுகிறதா என்பதையும் பரிசோதனை செய்வதற்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது அது மட்டுமல்ல யாரெல்லாம் இப்படிப்பட்ட பஞ்சு வெட்டாய்கள் விற்கிறார்கள் என்பதையும் கண்டுபிடித்து அவர்களிடமிருந்து இத்தகைய நச்சு பொருட்கள் இருந்தால் அதை பறிமுதல் செய்யப்பட்டு அது மட்டுமல்ல அவர்கள் விற்பனை செய்ய வேண்டும் உணவு பாதுகாப்பு அதிகாரிகளின் சான்றிதழ் பெற வேண்டும் என்ற ஒரு ஆணையம் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது சில வியாபாரிகள் என்ன சொன்னார்கள் என்றால் தமிழகத்திலிருந்து சில பொருட்களை வாங்கி வந்தோம் என்று சொன்னார்கள் தமிழகத்திலும் இத்தகைய பரிசோதனைகள் செய்யப்படும் என்று நான் நம்புகிறேன் புதுவையை பொறுத்த மட்டும் இத்தகைய பொருட்கள் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டு பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது இருக்கிறது அது மட்டுமல்ல பொதுமக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வேண்டும் இத்தகைய அடர் நிறமான மிட்டாய்களை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கக்கூடாது என்ற ஒரு விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது அதனால் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதே நமது எண்ணம் நன்றி